Guys, welcome and welcome back to our channel. Night skin care வந்துட்டு என்ன இருக்கும் என்னோட ரொட்டீன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நைட்டுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த இதுவும் இல்லை. டே என்ன யூஸ் பண்ணணும் அதே தான் நைட் இருக்கும். பட் டே டைமில் நான் வெளியே கிளம்புறேன் அப்படின்னா டே க்ரீமாக யூஸ் பண்ணிப்பேன். SPF இருக்கிறது, சன்ஸ்க்ரீனும் ஆட் பண்ணிப்பேன். நைட் வந்துட்டு ஸ்கின் கேர் ஆயில், ஜெல்ஸு இதெல்லாம் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணுவேன். அது ஒரு ஒரு நாள் விட்டு விட்டு அந்த மாதிரி இது பண்ணுவேன். இந்த வீடியோவில் நைட்டு ஸ்கின் கேரும் இதில் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். அண்ட் வந்து நம்ம வந்து கிளாஸ் வந்து போட்டிருந்தோம், talc free face powder. So இது வந்து அது எப்படி ஃபேஸ் பவுடர் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, டால்க் ஃப்ரீ ஃபேஸ் பவுடர் போடுறோம் அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும். இப்போ நம்ம நேச்சுரல் இப்போ மஞ்சிஸ்தா அந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணுறோன்னா அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும், ஃபேஸில் போட்டால் அது நல்லா ஃபினிஷிங் கொடுக்குமா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கும். ஸோ அதுக்குண்டான ஆன்சருமே இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்னென்னலாம் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத வந்துட்டு சொல்கிறேன். நைட் எப்பயுமே லிப் பாம். ஸோ நீங்கள் லிப் பாம் வந்துட்டு உங்களுக்கு நிறைய டார்க்னஸ் இருக்குது, சாஃப்ட்னஸ் இல்லை அந்த மாதிரினா நீங்கள் என்ன லிப் பாம் யூஸ் பண்ணிக்கலாம், அதை நைட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அது கூட லிப் ஆயில் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டர். ஸோ நான் வந்துட்டு SPF இருக்கக்கூடிய இந்த லிப் பாம் இப்போ யூஸ் பண்ணிட்டுருக்கேன். நம்ம ப்ராடக்ட் தான், ரிவ்யூக்காக நான் இப்போ வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அடுத்தது வந்துட்டு ரெட் ஒயின் சீரம். ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா skin care oil, Kumkumadi oil கூட வச்சுக்கலாம். இதுவும் நம்ம பிராண்டில் உள்ளது தான். ஸோ இதுவும் ஆட் பண்ண போகிறேன். அண்ட் ஏதாவது ஒரு ஃபேஸ் க்ரீம், நான் வந்து இன்றைக்கி அமன் பச்சரிசி ஃபேஸ் க்ரீம் வந்துட்டு எடுத்துருக்கேன். Not only இதுதான் எடுக்கணும் இல்லை, மஞ்சிஸ்தா க்ரீம் எடுத்துக்கலாம், ரெட் சாண்டல் க்ரீம் எடுத்துக்கலாம், வாட்டவர் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ இது கொஞ்சம் காலியாக போகுது, ஸோ இதை ஃபினிஷ் பண்ணிடலான்ட்டு. ஸோ இவ்வளோ ப்ராடக்ட்டையும் ஆட் பண்ணி ஃபேஸ் பவுடர், நம்ம talc free face powder வந்து ரெடி பண்ணி இந்த மஞ்சிஸ்தா ஃபேஸ் பவுடர் தான் ரெடி பண்ணினேன். அதனால் அந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபைன் பவுடர் எப்படி இருக்கும் இங்கே பாருங்கள், பவுடர் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து ஃப்ராக்ரன்ஸும் அது அப்படியே சூப்பராக நிற்கும். டவ் ஃப்ராக்ரன்ஸ் வந்துட்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? கன்சிஸ்டன்சி வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி அதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்றத நான் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம சீரம் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஃபேஸ் வாஷ் எதுவும் பண்ணல. சோப் வந்து சார்கோல் சோப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது போட்டு வாஷ் பண்ணி பாத் பண்ணிட்டேன். அண்ட் ஆஃப்டர் அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப் வந்துட்டு சீரம். சீரம் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்தால் போதும். நான் வந்து எனக்கு ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால இந்த மாதிரி 100 ml டப்பாவில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். மற்றபடி நம்மளுக்கு சீரம் கண்டெய்னரில் வரும். ஸோ இது நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். சீரம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட். உங்களுக்கு நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குன்னா சீரம் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறது ரொம்ப பெட்டர். ஸோ இது போட்டுட்டு நைட்டு எப்பயுமே கொஞ்சம் ப்ராடக்ட் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்கின் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. சீரம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால டக்குன்னு அப்சர்வ் ஆகிரும். அண்ட் அதுக்கப்புறம் லிப்பம், இது வந்து டிண்ட்டு தான், பட் என்னோட டார்க்காக இருக்கிறதுனால அந்தளவு தெரியாது. பட் அப்ளை பண்ணிப்போம்.
ஒரு மாதிரி லைட்டாக தெரியுது, ஒயிட்டாக இருக்கும்ல, அதாவது லைக் கொஞ்சம் பிங்கி லுக் கொடுக்கும். எனக்கு தெரியல, நான் SPF add பண்ணியிருக்கனால எனக்கு இந்த டார்க்னஸ், இங்கே இருக்கிற டார்க்னஸ் போகணும் மெயினாக. ஸோ இது ஆட் பண்ணிட்டேன்னா அண்ட் சீரம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் கேர் ஆயில். ஸோ இது ஜஸ்ட் ஒரு 2 ட்ராப் அந்த மாதிரி, ஏன்னா நான் ஃபேஸ் க்ரீமும் யூஸ் பண்ண போகிறேன்றதுனால. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஆர்கானிக்காக நம்ம ரெடி பண்ண இந்த பவுடர் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆயிலும் போட்டு க்ரீமும் போட்டு அது ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக, ஓகேங்களா. ஆயில் தெரியும், நம்ம ஃபேஸில் ஒரு ஆயில் போட்டோம்னா அது எப்படி இருக்குன்ட்டு. பட் நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் ஆயிலும் கம்மியான குவான்டிட்டியில் போடுறேன், ஃபேஸ் க்ரீமும் கம்மியான குவான்டிட்டியில் போடுறேன். அண்ட் இந்த ஆயில் வந்துட்டு எனக்கு பர்சனலி என்னோடய ஸ்கின் கேரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது, எனக்கு பிடிச்சதும் கூட, என்னோடய ஸ்கின்னில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை ரெடியூஸ் பண்ணதும் கூட. ஸோ அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போவே பார்க்குறதுக்கு வந்துட்டு ஆயிலியாக ஃபேஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். But okay, no problem. And அதுக்கப்புறம் ஃபேஸ் க்ரீம் கொஞ்சமாக வந்துட்டு எடுத்துக்கிறேன், லிட்டில், வெரி லிட்டில், இவ்வளோதான். ஏன்னா நம்ம சீரம் எல்லாமே போட்டிருக்கோம். நீங்கள் வந்துட்டு ஆயில் மட்டும் போட போகிறீங்கன்னா ஆயில் அதிகமாக எடுத்துக்கோங்க, க்ரீம் போடுறீங்கன்னா க்ரீம் நிறைய எடுத்துக்கோங்க. நான் ரெண்டையுமே போடுறதுனால அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம். நான் இப்போ யூஸ் பண்ணுற க்ரீம்லாம் நம்ம ரெடி பண்ணது தான். இது வந்து கண்ணை சுற்றியுமே யூஸ் பண்ணிக்கலாம். சில ப்ராடக்ட் அவாய்ட் ஐ ஏரியான்ட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான்லாம் நம்மளுக்கு கண்ணை சுற்றியுமே யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமே வராது. இப்போதான் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரப்போகிறோம், ஓகேங்களா. என்னென்னா அந்த ஃபேஸ் பவுடர் வந்து நம்ம போட போகிறோம், சரிங்களா. இதை வந்துட்டு நான் கையில் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ ஆயிலியாக இருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ண போகிறேன். I think இது நல்லா ஃபினிஷிங் கொடுத்தாலும் நல்லா ஃபினிஷிங் கொடுக்கல அப்படின்னாலும் உண்மையாக ஹானஸ்ட்டாக இதோட ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படின்றத, நம்ம டால்கம் பவுடர் எப்படி யூஸ் பண்ணால் எப்படி இருக்குது, அண்ட் இந்த பவுடருக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும் இல்லையா, அது எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்துட்டு ஹானஸ்ட்டாகவே ரிவ்யூ கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இப்போது வழக்கம் போல் நம்ம பவுடர் எடுப்போல் அந்த மாதிரி எடுக்க முடியாது, ஏன்னா இந்த கண்டெய்னரில் போட்டுருக்கேன், இப்படி எடுத்திருக்கேன். ஆக்சுவலி நான் நைட்டு ஸ்கின் கேர்லாம் பவுடர் ஆட் பண்ண மாட்டேன். சரி ஒரே வீடியோவில் இதை ஆட் பண்ணிடலாமே அப்படின்ட்டு. அப்ளை பண்ணுறதுக்கு பாருங்கள், நார்மல் பவுடர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி நான் ஒரு வீடியோ வந்துட்டு போட்டிருப்பேன், எனக்கு இந்த மாதிரி பவுடர் போடும்போது ஒரு மாதிரி மூச்சு முட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ எனக்கு அப்படியெல்லாம் இல்லை. அதே மாதிரி இதில் இந்த மஞ்சிஸ்தா இந்த பவுடர்லாம் அப்படியே ராவாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஸ்கின்னுக்குமே எந்த ப்ராப்ளமே வராது. அட் the same time ஸ்கின்னில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தையுமே நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். என்ன ஒரு இதுனா, நம்ம வந்துட்டு லைக் டால்கம் பவுடர் யூஸ் பண்ணும்போது அப்ளை பண்ணுறதுக்கு சாஃப்டாக போகிற மாதிரி இருக்கும். இது என்னோடய கையில் உள்ள ரஃப்னஸாக, ஃபேஸில் ரஃப்னஸ் இல்லை.
பவுடர்லேயும் ரஃப்னஸ் இல்லை. என்னோடய ஹேண்டில் உள்ள அந்த ரஃப்னஸ் வந்துட்டு லைட்டாக தெரியுது. ப்ரஷ் யூஸ் எஸ், என்னோடய கையில் உள்ளது அந்த தோல் உறிஞ்சி ஒரு மாதிரி இருக்கிறதுனால. But finishing wise no problem. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த பவுடர் வந்துட்டு அப்ளை பண்ணி காட்ட முடியுமா, அது எப்படி ஃபினிஷிங் இருக்கும், உண்மையாகவே நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி. Not bad, நல்லாயிருக்கு. நிறைய இருக்குது, வேஸ்ட் பண்ண வேணாம். நார்மல் பவுடர் இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்குது. அது கூட கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். பரவாயில்ல. அந்த ஆயில் எவ்வளோ ஆயில் போட்டிருந்தேன், எவ்வளோ இது வந்து இருந்தது. ஒரு நிமிஷம் நான் கண்ணாடியை பார்த்துக்கிறேன். ஸோ சீரியஸ்லி வந்துட்டு நல்லாவே ஒரு ஃபினிஷிங் லுக் கொடுக்குது. நான் வேணால் தம்ப் லைனில் பிஃபோர் இந்த இது talcum powder, after talcum powder, அதாவது talc free face பவுடர்னு போட்டு கூட இது பண்ணுறேன், இல்லை சைடில் கூட கொடுக்குறேன். நல்லாயிருக்கு. ரொம்ப ஒஸ்ட்டு அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது. அண்ட் அதுக்கு இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் எனக்கு இல்லை. எஸ், கண்டிப்பாக எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா அது வந்து ரொம்ப வெள்ளையாக காட்டுற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லாமல் அந்த ஆயில்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணி நேச்சுரலாக அந்த ஃபினிஷிங் வந்துட்டு கொடுத்துருக்கு. பட் அந்த பவுடர் வெள்ளையாக அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வந்துட்டு இல்லை. நம்ம மேக் பண்ண காஜல் இதையும் லைவ்ல வந்துட்டு அப்ளை பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்துட்டு அப்ளை பண்ணி காட்டுறேன். இது நீங்கள் அந்த பட்ஸ் இருக்கும்ல அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த இன்னைக்கு ஃபிங்கர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களோட ஃபிங்கர்ஸில் எடுத்துக்கோங்க. ஸோ that apply பண்ணுறதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் தான் நம்மளுக்கு இது நேச்சுரல் இல்லையா, அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ காட்டுறேன் அப்ளை பண்ணி. நல்லாயிருக்கா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வாட்டர் ப்ரூஃப் அப்படியெல்லாம் வந்துட்டு இருக்காது. லைக் ஸ்மஜ் ப்ரூஃப் அந்த மாதிரி ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது. பட் நல்லாயிருக்கும் அப்ளை பண்ணி இப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல அந்த மாதிரி. அண்ட் இதில் வந்துட்டு கெமிக்கல்ஸ்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் இதே இங்கே வந்துட்டு ஐப்ரோ வந்து ஃபில் பண்ணுறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம் மேபி. அதர்வைஸ் இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காஜல். உங்களுக்கு வந்துட்டு அப்படி ரொம்ப லாங் ஸ்டே இருக்கணும் அப்படின்னா இது போட்டுட்டு பவுடர் அப்படியே லைட்டாக போட்டுட்டு அந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு தெரியும் தானே. ஸோ வந்து இந்த காஜலுமே வந்துட்டு நான் அப்ளை பண்ணி காட்டிருக்கேன். இது ரொம்ப டார்க்காக இருக்கும். பட் நம்ம கமர்ஷியலாக வாங்குவோம்ல அந்த மாதிரி இருக்காது. டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஸ்மஜ் ஆகாமல் இருக்கணும்னா டால்க் ஃப்ரீ பவுடரோ இல்லை what ever இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதை அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் லாங் ஸ்டே வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் போடுறீங்கன்னா இந்த பாருங்கள், எனக்கு கண்ணுக்குள்ளே இந்த மாதிரி ஆகுது, அந்த மாதிரி ஆகும். பட் உங்களுக்கு கண்ணு எரியறதோ அந்த இஷ்யூ வந்துட்டு இருக்காது. லைக் இதில் ஆயில்ஸ் சூஸ் பண்ணுறதை பொறுத்து. ஸோ அந்த இது இருக்குது. ஸோ ஓரளவு எனக்கு தெரிஞ்ச அந்த நம்ம நேச்சுரலாக பண்ணும்போது இந்த டார்க்னஸ் வந்துட்டு இருக்குது. ஐப்ரோஸ் வந்து நான் உங்களுக்கு ஃபில் பண்ணி காட்டுறேன். எனக்கு இங்கே தேவையில்லை, பட் அது நல்லா டார்க்காக உங்களுக்கு வந்துட்டு காட்டும். அதே மாதிரி இதில் ஆயில்ஸ், அந்த செசாமி ஆயில், கேஸ்டர் ஆயில் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஐப்ரோஸ் வந்துட்டு க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். இது நீங்கள் நைட் டைம்ஸில் யூஸ் பண்ணும்போது ஆக்சுவலி இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 2 in 1 work ஆகும். இந்த மாதிரி இது காஜலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஐப்ரோஸ் வந்துட்டு ஃபில் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அது க்ரோத்துக்குமே யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து ஓவர் டார்க்காக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது. எனவே இந்த ரெண்டும் கேட்டிருந்தீங்க, அப்ளை பண்ணி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத சொல்லுங்கள்.